அறுபது அடி அகலம் உள்ள மறுகால் வாய்க்காலை காணவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் வடமதுரையின் ஒட்டுமொத்த கழிவுகளும் சேரும் இடமாக உள்ளது மந்தைக்குளம். இது சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. குளத்துக்கரையின் மீது கடந்த ஆண்டு சுமார் ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நடைபாதை மேடை அமைத்து தினசரி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த குளத்திற்கு வடமதுரை ரயில்வே ஸ்டேஷன் தொடங்கி அனைத்து தெருக்களில் இருந்து வரும் கழிவுநீர் மந்தை குளத்தில் சென்று சேருகிறது. கடந்த சில நாட்கள் பெய்த மழைக்கு குளம் முழுவதும் நிரம்பி காணப்படுகிறது. மந்தை குளத்தின் கழிவுநீர் மறுகால் பாயும் நிலையில் உள்ளதால் அறுபது அடி அகலமுள்ள மறுகால் பாயும் வாய்க்கால் முழுவதும் ஆக்கிரமிப்பில் இருப்பதால் கழிவுநீர் தெருக்களில் பாய்ந்து ஓடி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை ஆட்சித்துறை நிர்வாகத்திற்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்பது சமூக ஆர்வலர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. இது மழைக்காலம் என்பதால் இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தி மந்தை குளத்திற்கான மறுகால் வாய்க்காலை சீரமைத்து தருமாறு ஊர் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சிக்கு கட்டுப்பட்ட மந்தைக்குளம் அப்படிங்கிறது வந்து வடமதுரையில் இருக்க கழிவு நீர்கள் பூரா அதுக்குள்ளே தான் வந்து உள்ளே போய் விழுந்து இப்போ இது வந்து இந்த ம மழை அதிகமாக பெஞ்சிருக்கனால மறுகால் பாயறதுக்கு அந்தளவுக்கு தண்ணி நிரம்பிருச்சு. மீண்டும் இன்னொரு மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பாக இப்போ குளத்துல தண்ணி நிற்கிது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீண்ட நாளாகவே இந்த மறுகால் வரக்கூடிய வழி வந்து ரோட்டிலேருந்து வந்து இதில் உள்ளே நுழையிறதுக்கு அறுபது அடி பாதை கழிவு நீர் ஓடை இதில் ம ம இருக்குது, அரசாங்க இதிலே இருக்குது, இந்த வரைக்கும் இருக்குது. இதை ஆக்கிரமிப்பு செஞ்சு ரெண்டு மூணு பேர் வந்து கட்டடமாக கட்டி அந்த இடத்த மறைச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது தண்ணி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இந்த தண்ணி இப்போ எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா ரோட்டு வழியாக பொதுமக்களுக்கு இடையூறாக தான் வரும். இதனால் பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் முன்னாடியே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இப்போ இவர் முதல்வர் மனு குறை தீர்க்கும் இதில் வந்து மனு கொடுத்தோம். கொடுத்து ஒப்புகை சீட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து எந்த பலனும் இது வரைக்கும் இல்லை. இந்த பாருங்கள், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இது சம்மந்தமாக எங்கள் இப்போ பின்னாடி குடியிருக்கக்கூடிய வீட்டு ஓனர் வந்து நான் இதை எடுக்கலைன்னா தீ குளிச்சிருவேன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினார்.
என் பேர் சொல்லு, ஜான் முத்தையானு
அதுக்கு வந்து ஜான் முத்தையா அப்படின்றவர் இதை வந்து இப்போ எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, வந்து இந்த ஓடையை நாங்கள் எடுத்து தரோம்னு சொன்னாங்க. ஆனால் இது மாதிரி பலமுறை சொல்லிட்டாங்க, இது வரைக்கும் செஞ்சு தரலை. இதை செஞ்சு தர வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இதை கூடிய சீக்கிரம் செஞ்சு தரணும்னு சொல்லி கலெக்டர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் இது ஒரு கோரிக்கை மனுவாக இதன் மூலம் த தெரிவிக்கிறோம்.
ஏற்றுக்கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். என்னோடய பேர் சீனிவாசன், அண்ணன் பேர் ஜானு, அவர் பேர் சக்தி கணேசன், தம்பி பேர் ராமமூர்த்தி.
ஆ ஆமாம்.
நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து மந்தைக்குளம் இருக்குது. அந்த மர மந்தைக்குளத்துலேருந்து மறுகால் போகக்கூடிய வழி இதுதான். இந்த வழியாக தான் மறுகால் போனால் இந்த வழியை மறித்து எல்லா வீடுகளும் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டியிருக்காங்க.
ம்.
இதை அகற்ற கோரி நாங்கள் கலெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட எல்லா பக்கம் நிறையா மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த மனுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. அதனால் த நல்ல ச- சரியான ஒரு தீர்வு வேணும்னு நாங்கள் இதை உங்கள்கிட்ட சொல்கிறோம்.